வாதம் 84ல் அசுவ வாதம், அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த அசுவ வாதம் வந்துச்சுன்னா குதிரை குட்டி மாதிரி அங்கேயும் இங்கேயும் ரொம்ப பாய்ச்சலாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பைத்தியம் கிடையாது, ஆனால் பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. மேலேயும் கீழேயும் ஏற இறங்க ஓட இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களோட ரெண்டு அண்டமும் ரெண்டு விதக்கொட்டையும் வீங்கி போயிடும். ஆண்குறியானது சுருங்கி உள்ளே இழுத்துக்கிடும். அண்டத்தில் வலி அதிகமாக இருக்கும். அடி வயிற்றுல வலிப்பு தோன்றும். வலிப்புன்னா அடி வயிறு இழுத்து பிடிச்சி வலிக்கிற மாதிரி வலிக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அது அசுவவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.